பெரியம்மா கிட்ட போய் எப்போவுமே க்ளோஸாக இருக்கார், இங்கே இருக்கிற ரகசியத்தெல்லாம் அங்கே போய் போட்டு கொடுக்குறாருன்ற மாதிரி இருந்தால் அவருக்கு பிடிக்குமா? ஆக வேலையை விட்டு அனுப்பிச்சிருப்பார். அப்போ வேலையை விட்டு அனுப்பும்போது, ஐயா இவ்வளோ வருஷம் வேலை பார்த்துருக்கோம், ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்கன்னு கேட்டப்போ அந்த பத்து வேலி நிலத்தை கொடுத்துருக்காங்க அன்பில் அப்படின்ற கிராமத்தில். அதுலேயும் தெளிவாக போட்டிருக்கு என்னென்னா, அன்பில் என்னும் கிராமத்தில் கருணாகர மங்கலம்ன்றத அந்த சதுர்வேதி மங்கலத்தில் பகுதியிலேருந்து கொடுங்கன்னு. சதுர்வேதி மங்கலம் சதுர்வேதி மங்கலம்னு நம்ம வந்து நிறைய குழம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல தெளிவாக இருக்குது என்னென்னா, பிரேம அக்ரஹாரம் அப்படின்னே போட்டிருக்குது சமஸ்கிருத பகுதியில். இங்கே அன்பு, அங்கே பிரேமா. பிரேம்னா அன்பு தானே. அன்பில் அப்படின்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய கருணாகர மங்கலம்ன்ற பகுதிக்கு உள்ள ஒரு பத்து வேலியை கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த பார்ப்பன அக்ரஹாரம் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ளே இருக்கிற நிலத்தை தான் கொடுத்துருக்குறாங்க, பொதுமக்கள் நிலத்திலையும் கொடுக்கல. அப்போ என்ன நடந்திருக்கும், இவர் கான்ஸ்டண்ட்டாக செம்பியன் மாதேவியோடு தொடர்பில் இருந்திருப்பார். இல்லை செம்பியன் மாதேவி அவருக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு அரசியல் அரிஸ்டோகிராட் வந்து